எது சரி, எதை பின்பற்றுவது? எப்படி ஒரு பெண்ணுக்கு நகை புடவைகள் தேர்ந்தெடுக்க அநேக கடைகள் உளதோ, அவ்வாறே ஒரு சாதகனுக்கும் அநேக யோக சாலைகள், குடில்கள் உள்ளன. நீண்ட பட்டியல். 1. sanmargam, சோறு மட்டும் போடுதல், தவம் கிடையாது. 2. sanmargam, தவம், கண் மூடி செய்தல். 3. sanmargam, கண் திறந்து செய்தல். செல்வராஜ் குழு. 4. sanmargam, கண் திறந்து, உலக பொது வழி குழு. 5. வாசி குழு, சித்தவேதம். 6. குண்டலினி, வேதாத்ரி. 7. சாலை குழு. 8. நிகழ்காலத்தில் வாழ்தல் குழு. 9. ஈஷா, ஜக்கி. 10. ஓஷோ, dynamic meditation. 11. Mahesh Yogi, transcendental meditation. 12. Art of living Sri Sri Sri. 13. ஹட யோகம் குழு. 14. லம்பிகா யோகம் குழு. 15. NNA YouTube channel Varadarajan சைவம்.